விழுப்புரத்தில் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் திமுக தெற்கு மாவட்ட சார்பில் மாவட்ட செயலாளர் கள்ளக்குறிச்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பொன் கௌதம் சிகாமணி தலைமையில் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட உயர்கல்வித்துறை அமைச்சர் க. பொன்முடி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அப்போது அவர் பேசுகையில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் அன்னியூர் சிவா விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமல்ல தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் நன்கு அறிமுகமானவர். அவர் கழகத்தில் விவசாய பொறுப்பில் இருந்து இன்று விக்கிரவாண்டி வேட்பாளராக கழக தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்டார். அவர்தான் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர். அவரை 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பேசினார். முன்னதாக பேசிய கள்ளக்குறிச்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளருமான டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி பேசுகையில், விழுப்புரம் தலைவர் ஸ்டாலினின் கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டும். அதற்காக திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். மேலும் எதிர்க்கட்சி வேட்பாளர் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், விக்கிரவாண்டி வேட்பாளர் அன்னியூர் சிவா, நகர செயலாளர் சக்கரை சேர்மன் தினகரன், மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் கேபிள் சுரேஷ் பாபு, மாநில மகளிர் அணி தலைவர் தேன்மொழி, கோவிலூர் ஒன்றிய செயலாளர் தெய்வ சிகாமணி, நகர துணை செயலாளர் இளங்கோ மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.